வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
அனைத்து கடலோர பகுதி மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 2024 மீன்பிடி தடைக்காலத்திற்குள் பதிவு பெற்ற அனைத்து மீன்பிடி படகுகளையும் கள ஆய்வு செய்து அறிக்கை அனுப்ப வேண்டும் என மத்திய மீன்வள அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதனையடுத்து புதுச்சேரி தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகம் மற்றும் உப்பளம் துறைமுகத்தில் உள்ள மீன்பிடி விசைப்படகுகளை கள ஆய்வு செய்து கணக்கெடுக்கும் பணி இன்று துவங்கியது. மீன்வளத்துறை துணை இயக்குநர் ராஜேந்திரன் தலைமையில் அலுவலர்கள் குழு கணக்கெடுப்பை நடத்தினர். கள ஆய்வின் பொழுது சம்பந்தப்பட்ட விசைப்படகு உரிமையாளர் உடன் இருத்தல் வேண்டும். படகு சம்பந்தப்பட்ட அசல் ஆவணங்களான பதிவு சான்றிதழ், மீன்பிடி உரிமம், டீசல் புத்தகம், காப்பீடு ஆவணம் போன்றவற்றை காண்பிக்கப்பட வேண்டும். விசைப்படகில் பொருத்தப்பட்டுள்ள இயந்திரம், GPS, VHF போன்றவற்றை காண்பிக்க வேண்டும்.
மத்திய அரசானது ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு. அதன்படி புதுச்சேரி உள்ள அத்தனை விசைப்படகு பதியப்பட்ட அத்தனை விசைப்படகும் மறுபடியும் ஆய்வு செய்து கணக்கு கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி பார்த்தா நம்ம மீன்வளத்துறை இப்போ புதுச்சேரியில் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபேஸில் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எங்கள் 7 டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதில் எல்லோரும் அதில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு படகாக ஏறி அதில் நீளம், போட், அந்த என்ஜின் நம்பர் சரியாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வராங்க. இப்போ முக்கியம் என்னென்னா, நம்ம ஆன்லைனில் 282 போட்டு வந்து பதியப்பட்டிருக்கு. ஆனால் நலத்திட்ட உதவிகள் வாங்குற வந்து 145 பேர் தான் வாங்குறாங்க, மீதி வாங்கலை. அது என்னென்னா சில பேர் விற்றுட்ருக்கலாம், படகு டேமேஜ் ஆகிருக்கலாம், வேறு ஏதாவது இங்கே போயிருக்கலாம். அது சரிப்படுத்தி கணக்கெடுக்கிறது தான் முக்கியம். சரியான கணக்கு வேணும்னு மத்திய அரசு சொன்னதால் கணக்கெடுப்பு பண்ணி இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்குது. ஹெட் குவார்ட்டர்ஸ் புதுச்சேரியில் மட்டும் இப்போ செய்கிறோம். அடுத்து காரைக்கால் மாகியானம்னு அடுத்தடுத்த ஃபேஸில் செய்வோம். அதுக்கு உண்டான கணக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாரும் நம்பர் பதியப்பட்டிருக்கு, நம்பர் அதில் எழுதி ஊட்டப்பட்டிருக்கணும், தேசிய கொடிக்கு பறக்கணும். அதுபோல் வண்ணம், மஞ்சள் வண்ணத்தை மஞ்சள் அடிச்சிருக்கணும், பச்சை மஞ்சளும் அடிச்சிருக்கணும், கீழே பச்சை மேலே மஞ்சள் வண்ணம் அடிச்சிருக்கணும். இது பாண்டிச்சேரிக்கு உண்டான அடையாளம். இது 3 இருக்கணும். போட் நம்பரு தெரிகிற மாதிரி இருக்கணும்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகேயுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. நேற்று மாலை மற்றும் இரவு நேரத்தில் பெய்த கனமழையால் பெரியகுளத்திலிருந்து அடுக்கம் வழியாக கொடைக்கானல் செல்லும் சாலையில் சில இடங்களில் பாறைகள் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டது. இதனையடுத்து கொடைக்கானல் செல்லும் வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. நெடுஞ்சாலைத்துறையினர் சாலைகளில் சரிந்த மண் மேடுகள் மற்றும் பாறைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு சாலையை கண்காணித்து வருகின்றனர். இரவு நேரங்களில் மழை பெய்யும் போது பெரியகுளத்திலிருந்து அடுக்கம் வழியாக கொடைக்கானல் செல்லும் சாலையில் மக்கள் பயணத்தை தவிர்க்க வேண்டுமென நெடுஞ்சாலைத்துறையினர் எச்சரித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள மேல்கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மகேந்திரன். இவர் முத்துமாரி என்பவரை 2019 காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 4 வயதில் மகன் உள்ளார். மகேந்திரனும் முத்துமாரியும் சேர்ந்து வாழ மாமனார் மாமியார் தடையாக உள்ளனர் என வத்தலகுண்டு போலீசில் முத்துமாரி புகார் அளித்தார். புகார் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் தன்னையும் தனது குழந்தையையும் மாமனார் மாமியார் வீட்டை விட்டு துரத்திவிட்டதாக கூறி முத்துமாரி திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் அலுவலக வாசலில் தர்ணாவில் ஈடுபட்டார். கண்ணீருடன் அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தார். நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதிமொழி அளித்ததால் தர்ணாவை முத்துமாரி கைவிட்டார்.
திருவாரூரில் சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர் ஆகியோரின் ஜெயந்தி விழா கடந்த 9ஆம் தேதி துவங்கி நடந்து வருகிறது. முத்துசாமி தீட்சிதரின் இல்லத்தில் இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் பிரபல கர்நாடக இசை பாடகர்கள் பங்கேற்ற இசை கச்சேரி நடைபெற்றது. இன்று முக்கிய விழாவான பஞ்சரத்தின கீர்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல மாநிலங்களைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள் பங்கேற்று கீர்த்தனங்களை பாடி மும்மூர்த்திகளுக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் கோடை விழா வரும் 17ஆம் தேதி 61வது மலர் கண்காட்சியுடன் துவங்குகிறது. 3 நாட்கள் மலர் கண்காட்சி, நாய் கண்காட்சி, படகு போட்டி உள்ளிட்ட பல வகை நிகழ்ச்சிகளுடன் 10 நாட்கள் கோடை விழா நடக்கிறது. முக்கிய நிகழ்வான மலர் கண்காட்சி கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் நடக்கிறது. மலர் கண்காட்சிக்காக பல வண்ண மலர்களுடன் பூங்கா தயாராகி வருகிறது. 6 மாதங்களுக்கு முன்னரே நடவு செய்யப்பட்ட 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்கள் பூத்து குலுங்குகின்றன.
குறிப்பாக டால்வியா, சால்வியா, டெல்பினியம், ஃபேன்சி மற்றும் பல வகையான ரோஜா மலர்கள் இடம்பெற்றுள்ளன. தற்போது மலர் கண்காட்சிக்காக அரங்குகள் அமைக்கும் பணியும் துவங்கியுள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் காணையில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 2003, 2004ஆம் ஆண்டு சேர்ந்த முன்னாள் பள்ளி மாணவர்கள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் 20 ஆண்டுகளுக்கு பின் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள், 20க்கும் மேற்பட்ட முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் மாணவர்கள், ஆசிரியர்கள் தங்களது பழைய நினைவுகளையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு மைக் செட், ஸ்பீக்கர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கருவி உள்ளிட்ட உபகரணங்களை பள்ளிக்கு வழங்கினர். பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்தும் வகையில் 90s கிட்ஸுகள் சாப்பிடும் கமர்கட், எடைக்கல் மிட்டாய், மம்மி டாடி மிட்டாய், கயிறு மிட்டாய் போன்றவற்றை சாப்பிட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
9லேருந்து 2004 கல்வியாண்டு வரைக்கும் நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன் காணையில். அப்போ வந்து இது ஹை ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து நான் 10th முடிச்சுட்டு வெளியே போனதுக்கப்புறம் நிறைய லைஃப் வந்து மிஸ் பண்ணேன். பட் இன்றைக்கி வந்து இந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருடங்களுக்கு பிறகு எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருங்களை கூப்பிட்ருக்கோம், அதேமாதிரி எங்கள் நண்பர்களை கூப்பிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே ஒட்டு மொத்தமாக வந்து இங்கே கலந்துக்கிட்டு இந்த நிகழ்வு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனுஷன் வந்துட்டு ஒரு லைஃப்பை வந்துட்டு எப்படி வாழணுன்றதுக்கு ஒரு 4 பேசிக்கான விஷயம் இருக்குது. அந்த 4 பேசிக்கான விஷயத்தில் ஃப்ரெண்ட்ஸு முக்கியம், கெரியர் முக்கியம், ஃபேமிலி முக்கியம், அடுத்தது ஹெல்த் முக்கியம். இந்த 4 விஷயமும் ஒத்துழைச்சி இந்த ஃபங்க்ஷனை வந்துட்டு சிறப்பாக நாங்கள் செஞ்சு முடிச்சிருக்கோம். இதில் நாங்கள் மிஸ் பண்ண அத்தனை லைஃப்பையும் இப்போ 20 வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ரீஃபில் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீச்சர்ஸ்லாம் நாங்கள் கூப்பிட்ட எல்லா டீச்சர்ஸுமே வந்துட்டாங்க. மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டாங்க. இந்த நிகழ்வு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான, மற்றற்ற மகிழ்ச்சியான நேரமாக இருக்குது. இதுக்கு ஒத்துழைச்ச அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கான ஸ்கூல்ல தான் 20 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள், என்னோட படித்த மாணவ மாணவர் எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் அவங்கவுங்க ஃபேமிலியோட வந்திருக்காங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும்போது எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
காலையில வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஒன்றா மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாங்கள் பண்ணோம். ஒன்றா மீட் பண்ணால் நாங்கள் ஒன்றாவதுலேருந்து படித்த ஸ்டூடெண்ட்டும் இருக்கோம், ஆறாவதுலேருந்து படித்த ஸ்டூடெண்ட்டும் இருக்கோம். முடிஞ்சோம் நாங்கள் எல்லாம் ஒவ்வொரு திசையில இருந்தோம். இந்த நாள் வர்றதுக்கு ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஏன் கேட்டேன்னா, இப்போ வளர காலகட்டம் இருக்க பசங்களை விட நாங்கள் வளர்ந்த விதம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு அண்ணனாவும் வருவோம், ஃப்ரெண்ட்ஸை நல்லா டச் பண்ணுவோம், நல்லாவே பாய்ஸ் கூட இருப்போம், சாப்பாடு தட்டு ஒன்று எடுத்துன்னு சாப்பிடுவோம் நாங்கள் ஃபர்ஸ்ட். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றோம். வத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கையிலெல்லாம் வச்சுட்டு சாப்பிடுவோம், கொய்யாக்காய் இருக்கும். ஸோ அந்த டைம்ல உணவு வகைகள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தாலும் நல்ல இரும்பு சத்துடைய உணவுகள் வகைகள்லாம் நிறைய இருந்தது. இப்போ வேணா நிறைய விஷயங்கள் மாற்றமா இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இங்க வந்து நாங்க பேசவும் வந்திருக்கோம், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் பார்க்க வந்திருக்கோம். அது இல்லாம அவங்களுடைய உறவு வகையில் அவங்களுடைய பசங்களுடைய பார்க்க வந்திருக்கோம். எங்க டீச்சரை முக்கியமா நாங்க பார்க்க வந்திருக்கோம். ஏன் கேட்டேன்னா, இன்னைக்கு நான் அப்பா அம்மா ஒரு ரோல்ல நாங்க இருக்கிறோம். ஸோ வந்து இப்போதைக்கு நாங்க எப்படி இருக்கிறோம், என்ன மாதிரி பண்புகள் என்கிட்ட இருக்குன்னு அப்ப விளையாட்டுத்தனமா இருந்தோம், எங்களுக்கு தெரியாது. எங்க டீச்சரெல்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இது இப்பதான் நாங்க வந்து ரியலைஸ் பண்றோம். நாங்க அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் ஆதிசங்கரர் ஜெயந்தி விழா விமரிசையாக கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், தூபத்தி ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு தங்க ரதத்தில் ஆதிசங்கரர் சிலை ஊர்வலம் ராஜவீதிகளில் வலம் வந்தது. தொடர்ந்து சங்கர மடத்திற்கு வந்த ஆதிசங்கரருக்கு ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் சிறப்பு வரவேற்பளித்து புஷ்பாஞ்சலி மற்றும் வழிபாடு செய்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டம் பகுதிகளில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நீர்வரத்து குறைந்து சீராகும் வரை சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
தமிழகத்தில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு ஒன்று. இங்கு தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கோடையில் ஏற்காட்டிற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்திருந்தனர். இதனால் சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லக்கூடிய ஏற்காடு அண்ணா பூங்கா, ஏரி பூங்கா, ரோஜா தோட்டம் மற்றும் தாவரவியல் பூங்கா போன்ற இடங்களில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அண்ணா பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் விளையாடியும் மகிழ்ந்தனர்.
உதகை தாவரவியல் பூங்காவில் கோடை விழாவின் ஒரு பகுதியாக மலர் கண்காட்சி கடந்த 10ஆம் தேதி முதல் நடந்து வருகிறது. இதனை தமிழக அரசு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா மற்றும் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு முதன்மைச் செயலாளர் அபூர்வா, நீலகிரி கலெக்டர் அருணா ஆகியோர் துவக்கி வைத்தனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இந்த ஆண்டு சேவ் the wild life என்ற தலைப்பில் வனவிலங்குகள் பாதுகாப்பு குறித்து யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு, வரையாடு, புறா உள்ளிட்ட வனவிலங்குகளின் உருவங்கள் 1,00,000 ரோஜா மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியை பார்வையிட பல மாநில மாவட்டங்களிலிருந்து மக்கள் வருகை புரிந்துள்ளதாக பூங்கா நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கெங்கையம்மன் கோவில் திருவிழா காப்பு கட்டுதலுடன் மே 1ஆம் தேதி தொடங்கி 11ஆம் தேதி அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இன்று கெங்கையம்மன் கோவில் தேரோட்டம் நடைபெற்றது. கெங்கையம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து உற்சவர் அலங்கரிக்கப்பட்ட தேரில் வைக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். வழிநெடுகிலும் பக்தர்கள் உப்பு, மிளகு ஆகியவற்றுடன் நாணயங்கள் தேர் மீது இறைத்து வேண்டுதல்களை நிறைவேற்றினர். மேலும் ஆடு கோழிகளை பலியிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாளை கெங்கையம்மன் சிரசு நடைபெறுகிறது.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி பாஜ எம்எல்ஏ கல்யாண சுந்தரம் இவர் தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழத்தினை புதுச்சேரி முதல்வர், அமைச்சர் உட்பட 33 பேருக்கு பரிசாக வழங்கினார். பலாப்பழம் புதுச்சேரி சட்டசபை வளாகத்திற்குள் மினி வேனில் இறங்கியது. முதல்வர் ரங்கசாமி, அமைச்சர்கள் உட்பட 33 எம்எல்ஏக்களுக்கு 20 கிலோ எடையுள்ள தலா 2 பலாப்பழம் மற்றும் அமைச்சரின் தனி செயலருக்கு 1 என பழங்கள் வழங்கப்பட்டது. இதை எம்எல்ஏக்களின் உதவியாளர்கள் மகிழ்ச்சியுடன் தூக்கிச் சென்று கார்களில் வைத்தனர். இதனால் சட்டசபை வளாகம் முழுவதும் பலாப்பழமாக காட்சியளித்தது.
முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் பலாப்பழம், முக்கனியாக இருக்கின்ற பலாப்பழம் அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினராகிய நான் அனைவருக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆண்டு ஆண்டுக்கு, போன ஆண்டும் கொடுத்தோம், இந்த ஆண்டும் கொடுத்துருக்கிறோம். இந்த மாதிரி விவசாயத்துல இருக்கின்ற விவசாய மக்களுடைய அவங்களுடைய மாபெரும் உழைப்பு தான் விவசாய தொழில். அது நம்ம தோட்டத்துல விளையுது. அதனால நம்ம வந்து இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கி கொண்டிருக்கிறோம்.